உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மன்மத வருடம் Tamil புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் மீனராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. மீனராசி நேயர்களே, இந்த சித்திரை மன்மத ஆண்டு உங்களை மற்றவர்கள் மெச்சும் அளவுக்கு புகழ் தரப்போகின்றது. உங்களை மகிழ்ச்சி பொங்க செய்ய போகும் ஆண்டு இது. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கும், வேலை வியாபாரம் இல்லாமல் வெட்டியாக இருந்தவர்களுக்கு எதிர்பாரா யோகத்தை கொடுக்கும். புதிய தொழில் அமைய போகின்றது. கல்வியால் நல்ல பலன் வரும். சொத்துக்கள் வந்தடையும். திருமண தடை இருந்து வந்தவர்களுக்கு திருமண பாக்கியம் தரும். வீடு மனை அமையும். நோய் நொடி தீரும். இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் உங்கள் நிலை உச்சம் பெறச் செய்யும் ஆண்டாக அமைய செய்யும். பஞ்சம குரு கேட்கவே வேண்டாம். மண்ணும் உங்கள் கைக்கு வந்தால் பொன்னாகும். அத்தகைய ஒரு யோக வருடம் இது. ஜென்மத்தில் கேது இருப்பதால் நிதான சிந்தனை, நிதான பேச்சு அவசியம். பிறகென்ன, இந்த சித்திரை யோகமோ யோகம்தான். உங்கள் ராசிக்கான பரிகாரம்: புற்று அம்மனை வணங்குங்கள். அம்மன் கோவிலுக்கு நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். ஸ்ரீ துர்கை அம்மனுக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை உச்சரித்து வாருங்கள். இறைவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளங்களும் பெருகட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய Tamil புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.